அனைவருக்கும் வணக்கம். kanni rasi ஆகஸ்ட் மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடமான கடகராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். எப்போனா ஆவணி மாதம் வரைக்கும். ஆவணி மாதம் எப்போ பிறக்குதுன்னா பதினேழு எட்டு வரைக்கும். பதினேழு எட்டு ஆவணி மாதம் பிறக்குது. அது வரைக்கும் சூரிய பகவான் வந்து கடகராசிலையும், பதினேழு எட்டுக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து சிம்ம ராசிலையும் இருக்கார். இது வந்து பதினொன்று பன்னிரெண்டாம் இடம். பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால சந்தோஷம், லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கவிருக்கு. வேலையில் வந்து உற்சாகம், காரிய சித்தம், கூட வேலை செய்கிறவங்கலாம் வந்து அந்யோன்யமாக பழகுவாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அனுகூலமான அமைப்பு தருது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் உடம்பில் சில சோர்வை தோ தோன்றுவிக்கும். எதிர்பாராத சோம்பலையும் அடிக்கடி ஜலதோஷம் போன்ற நோய்களையும் தந்து அப்புறம் வந்து தூக்கமின்மை அந்த மாதிரி போன்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பன்னிரெண்டாம் இடம் சிம்மத்தில் இருக்க சூரியன் பேச்சாய் பலனை தரப்போகிறார் ஆவணி மாதம் முழுக்க. அதை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இடத்திலும் ரிஷபத்தில் இருக்கிறார். அவர் ஒன்பதில் இருந்து சில காரியங்களை தாமதமாகவும் தடையும் செய்ய இருக்கிறார். அதனால் காரியத்தில் தடை, லேசினஸ் அப்படிலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அங்கே தான் குரு பகவான் இருக்கார். ஏன்னா முயற்சியில் முயற்சி ஸ்தானமான குருவை செவ்வாய் சேர்ந்து கொஞ்சம் மந்த நிலைமைக்கு செலுத்துவது என்பது உங்களுக்கு வந்து மனசோர்வையும் உடல் சோர்வையும் தரலாம். அதனால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஸோ கவலை வேணாம். அது வந்து ஒன்பது ஒன்பதாம் இடத்துக்கும் செவ்வாய் பகவான் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து இருபத்தி எட்டுக்கு அப்புறம் வந்துடுறாரு. அதனால் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு விதமான நன் நன்மை பலன்கள் தரும். பத்தில் செவ்வாய் வந்து தொழில் செவ்வாய் தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். அதுக்கான முன்னேற்றத்தை நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, திட்டமிடுவீங்க. அதுக்கான வேலைகளை நோக்கி நீங்கள் வந்து பயணிப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்பதில் செவ்வாய் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்தில் செவ்வாய் வரும்போது சனி பார்வை பெற்றிருக்கு. ராசிக்கு பத்தில் செவ்வாய் இருப்பது சில அனுகூலமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர உள்ளது. அதே மாதிரி சூரிய பகவான் பார்த்துட்டோம், செவ்வாய் பகவான் பார்த்துட்டோம். அடுத்து புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடம் லாபத்தில் புதன் இருப்பது சந்தோஷம், சுகத்தை தரும். குழந்தைங்களுக்கு கல்வியில் இருந்த மந்தத்தன்மை அகலும். படிப்பில் ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வியாபாரம் சா சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும் kanni rasi நண்பர்களுக்கு பழைய டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது தொலைஞ்சு போயிருக்கு அப்படின்னா அது இப்போது கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது.
அதே மாதிரி சுக்கிரன் பகவான் இப்போ பார்ப்போம். சுக்கிரன் பகவான் அதே பன்னிரெண்டாம் இடத்தில் முதல் இரண்டு நாட்கள், மாதத்தின் முதல் இரண்டு நாட்கள் பதினொன் பதினொன்றாம் இடத்தில் கடகத்தில் இருக்கிறார். அதனால் கீர்த்தி காரிய சித்தி ஏற்படும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். யாராவது விருப்பப்பட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி புதிய வாகனங்களை, தொழில் சார்ந்த வாகனங்களை வாங்கிக்கலாம். ஏன்னா பதினொன்றில் லாப, தொழில் சார்ந்த லாபம் அப்படின்னு குறிக்கிற இடம். இப்போ தொழில் சார்ந்து ஏதாவது அப்கிரேடேஷன் பண்ணணும், அதுக்கு லாபத்துக்கு ஒரு வண்டி வாங்குறோம்னா கன்ஃபார்ம் முயற்சி செய்யுங்க, வாங்க வாய்ப்பு அமைஞ்சு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. பன்னிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் பகவான் வந்து ரெண்டுக்கு அப்புறமே வராரு. ரெண்டு எட்டு மூணு எட்டுலேருந்து இருபத்தி ஏழு எட்டு வரைக்கும் சுக்கிரன் பகவான் பன்னிரெண்டு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அது லாபம், சுகம் போன்றவற்றை குறித்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் செல்வது வந்து க மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கணவன் மனைவிக்கிடையே இருக்க அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்தால் அன்றைக்கே சால்வ் பண்ணிட்டுருங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு சில தூக்கமின்மை அது மூலம் பிரச்சனைகள் வந்து போகலாம். அதே மாதிரி கூட்டுத்தொழிலில் ரொம்ப யோசிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்னர்ஸோட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இதெல்லாமே பாருங்கள். மிச்ச மிச்சப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. அது மாதிரி இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் சுக்கிரன் பகவான் வந்து ராசிக்கு கன்னிக்கே வர்றார். கேதுவுடன் இணைஞ்சி தன லாபத்தையும் சுகத்தையும் வாரி வல்ல போகிறார். அது ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கிறது. அது ஜூன் செப்டம்பர் மாத பலன்களில் மிச்சம் ஃபுல்லாக பார்ப்போம். இது கோச்சார பலன்கள். சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் வைத்து பார்க்கக்கூடிய பலன்கள், மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.